நேருவோட காலத்துல அவர் ஆட்சி அமைச்சோன்னு முதல் முறையா அவர் சொன்னது என்ன அப்படின்னா, வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு. ஆனால் அன்று தொட்டு இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் தேசிய கட்சிகள் எல்லாம் வறுமையை ஒழிச்சிட்டு தான் இருக்காங்க. எப்படி? வெளிநாட்டுல இருந்து அதிபர்கள் வந்தா பச்சை போர்வை போத்தி வறுமையை ஒழிச்சிட்டு இருக்காங்க, ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே இது வந்து ஒரு வகை. இன்னொரு பக்கம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் vikravandi தொகுதியில மக்களை சந்தித்து வாக்கு கேட்க போனாங்கன்னா திமுக காரங்க மக்களை கூட்டிட்டு போய் ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறாங்க. இது இன்னொரு வகை. அப்படியான ஒரு அணுகுமுறை தான் இங்க இருக்கு. குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு, அன்னைக்கு ஐயன் வள்ளுவர் சொல்லிட்டு போன கருத்து. பெற்ற தாய் தன் பிள்ளைக்கு எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ அப்படி தன் நாட்டு மக்களுக்கு சேவை செய்பவனை தான் இந்த மக்கள் போற்றுவாங்கன்னு சொன்னாரு. ஆனால் இன்னைக்கு மன்னராட்சி இல்ல, முடியாட்சி இல்ல, மக்களாட்சி, மக்களால் மக்களுக்கே மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி. ஆனால் அப்படியா இன்னைக்கு இங்க நடக்குது? அவர்களுக்கே திருப்பி திருப்பி வாக்கு செலுத்துறோம் அப்படின்னா நாம ஏன் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம்ங்கிறத ஒரு முறை சிந்திச்சு பார்க்கணும். எல்லாவற்றிற்கும் வரி செலுத்துறோம், எல்லாவற்றுக்கும் வரி செலுத்துறோம். காருவா மிட்டாயில இருந்து நாம இறுதி ஊர்வலம் போய் நம்மளுக்கு நம்மளை அடக்கம் பண்ண போறாங்கன்னா அது வரைக்கும் நம்ம நம்மளுக்கு எல்லாமே வரிதான். அரசாங்கத்துக்கு வரியா செலுத்துறோம், எல்லாவற்றிற்கும் வரி செலுத்துறோம். ஆனா இந்த வரிய மக்களுக்கு திருப்பி இந்த அரசாங்கம் என்ன செய்வது என்ன செய்யுது அப்படிங்கிற கேள்வியே கேட்கறது இல்ல. எல்லாத்துக்கும் டாக்ஸ். வருமான வரியா முப்பது விழுக்காடு, சரக்கு மற்றும் சேவை வரியா அது ஒரு பதினெட்டு விழுக்காடு, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், ப்ரொஃபஷனல் டாக்ஸ், எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம். ஸ்வச் பாரத் செஸ்ங்கிறாங்க, என்னென்னத்துக்கோ வரி கட்டுறோம். ஆனா திருப்பி என்ன பண்றோம்? எலக்ட்ரிசிட்டி வேணும் அப்படின்னா இன்வெர்டர் வச்சுக்கிறோம். கல்வி வேணும்னா தனியார் கல்வி முறையை தான் நம்ம தேடி போறோம். எது ஒன்றுமே நம்மளுக்கு இலவசமாக இங்க தரமான முறையில கிடைக்கிறது இல்ல. இன்னைக்கு என்ன சொல்றாங்க? மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் சொல்றாங்க. ஆனா கல்வி கூடங்கள் தரமா இருக்கா? ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா? கழிப்பறை சரியா இருக்குதா? எது ஒன்றுமே இல்லையே. அப்புறம் எதுக்கு மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய்ன்னு நம்ம கேள்வியும் கேட்கறது இல்ல. பேருந்து இலவசம்ங்கிறாங்க, பெண்களுக்கான பேருந்து இலவச இலவசம்ங்கிறாங்க. ஆனா பேருந்து தரமா இருக்கா? சாலை சரியா இருக்கா? எது ஒன்றுமே சரியில்லை. ஆனால் கடைசி நேரத்துல தேர்தலுக்கு காசு கொடுத்து வாக்க மட்டும் வாங்கிக்கிறாங்க. மக்களாகிய நாம ஒரு விஷயத்தை நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இந்த அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னா தலை கீழே புரண்டாவது அந்த சிக்கலை உடனடியாக தீர்த்து கொள்வதற்கான தீர்வு இந்த ஜனநாயக நாட்டுல இருக்கு. ஆனா இதுவே மக்களுக்கான ஒரு பிரச்சனை அப்படின்னா சகாப்தங்களாக தலைமுறை தலைமுறையாக அந்த பிரச்சனைகள் அப்படியே கிடப்புல கிடக்கும். நூறு நாள், ஐநூறு நாள், எழுநூறு நாட்கள் அப்படின்னு போராட்டம் போய்கொண்டே இருக்கும். இது அப்படியே நிலுவையிலே இருக்கும். காரணம் என்ன? ஏன் ஏன் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கவங்களுக்கு மட்டும் இது சாத்தியமாடுது ஆகுது? ஏன்னா இங்க அதிகாரம் மக்கள் கிட்ட இல்ல. மக்கள் கிட்ட நிறுவப்படணும் அப்படின்னா, இந்த அதிகாரம் மக்களிடத்துல வரணும் அப்படின்னா மக்கள்ல இருந்து ஒரு தலைவர் வரணும். இங்க இருந்து நம்ம நம்மள இருந்து ஒரு தலைவர் வரணும். அதாவது இவர்கள் கொடுக்கக்கூடிய அணுகுமுறை, தேர்தல் தேர்தல் நேரங்கள்ல அவங்க வந்து மக்கள் மத்தியில காட்டுற அந்த அனுசரணை, அந்த கரிசனை எது ஒன்றுமே வெற்றி பெற்றதுக்கு பிறகு இல்ல. மனு மனு கொடுக்க வந்தா தலையில வந்து அடிக்கிறது, இல்லைன்னா சேரை தூக்கி வீசுறது, நீங்க எல்லாம் நாங்க போட்ட பிச்சை பிச்சையில தான் படிக்கிறீங்கன்னு சொல்றது, இப்படி வகையால ஒண்ணு அவங்க பேசிட்டே போறாங்க. நம்மளும் சொரண கெட்டவங்க மாதிரி திருப்பி திருப்பி அவங்களுக்கே வாக்கு செலுத்துறோம். மக்களாகிய நாம ஒண்ணு மட்டும்தான் மனசுல ஏத்திக்கணும். எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா இருந்தாலும், பாஸ் என்கின்ற பாஸ்கரன் படத்துல சொல்லுவாங்கல்ல, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா அப்படின்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி நாட்டின் முதல் குடிமகனாக இருந்தாலும் கடைக்கோடி குடிமகனாக இருந்தாலும் வாக்கு என்பது ஒண்ணுதான். அதுல ஏற்றத்தாழ்வு கிடையாது, அதுல சாதி மதம் எந்த ஒன்றுமே கிடையாது. உன்னுடைய வாக்கு முக்கியமா இருக்கு, அந்த வாக்கு ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அப்ப அதை நம்ம சரியாக பயன்படுத்திக் கொள்வோம் என்கின்ற இந்த சிந்தனையை நம்ம மனசுல ஏத்துக்கணும். ஒரு கண்ணு தெரியாத ஞானி, ஒரே ஒரு சின்ன சின்ன ஒரு கதை, அதை மட்டும் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நினைவுபடுத்திட்டு போறேன். ஒரு கண்ணு தெரியாத ஞானி இருட்டுல ராத்திரி விளக்கு எடுத்துட்டு இப்படி புறப்படுறாரு. போயிட்டே இருக்கும் போது எதிரில ஒருத்தர் வந்து மோதிடுறாரு. மோதிரோன்னு கீழே விழுந்துடுறாரு. விழுந்து எந்திரிச்சு நிக்கிறாரு. இப்படி தட்டி விட்டுட்டு நிக்கும் போது அவர் சொல்றாரு, சரி சரி, எதிரில வந்து மோதினார்ல, அவர் சொல்றாரு சரி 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 பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு. உடனே கண்ணு தெரியாத ஞானி சொல்றாரு, பரவாயில்லன்னு நீங்க சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும். ஏன்னா கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கும் இந்த ராத்திரியில கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால விளக்க நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை நான் எதோட பொருத்தி பாக்குறேன் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நல்லா விளங்கிக்கோங்க, அதிகாரிகள் நல்லா விளங்கிக்கோங்க, மக்கள் முட்டாள்கள் அல்ல, ஏமாளிகள் அல்ல. கையில் விளக்கோடு அறிவாயுதத்தோடு நின்று கொண்டிருக்கிறோம். எங்க மேல கண்ணு தெரியாதவங்க மாதிரி வந்து மோதாதீங்க. எங்களுக்கு கண்ணு தெரியலனாலும் விளக்கு எங்க கையில இருக்குங்கிறத நினைவுல வைத்துக் கொள்ளுங்கள். சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், சிந்தித்து வாக்களிங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி சகோதரி அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வரிசை எண் இரண்டில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை அள்ளித் தருமாறு vikravandi பொதுமக்களுக்கு என்னுடைய பேரன்போட இந்த ஆதரவை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.